பார்த்தாக்கா யாரோ ஃப்ரெஷ் பேட்ச் ஆஃப் குதிரை சாணி போட்டு போயிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக போய் பிக்கப் பண்ணின்னு போகணும். எங்க எனக்கு நிறைய தேவைப்படுது. Star of the show is this one. This is asparagus. வீட்டில் வளர்த்த ஆஸ்பராகஸ் இது. I don't think the camera is doing any justice to how beautiful this is.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லண்டன் விவசாயி. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர், பட் இப்போது லண்டனில் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ அது சீரியஸாக போய் அலாட்மெண்ட்டில் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம்.
காரில் இருக்கிறேங்க. பாட்டு கம்மி பண்ணிடலாம். எனக்கு டியூஸ்டே. பாட்டை ஆஃப் பண்ணிடலாம், கேட்க மாட்டேங்குது. ஏஆர் ரஹ்மான் ஹிட்ஸு. நான் இது கேட்டை திறந்துட்டு தான் இப்போ தான் வந்தேன் அலாட்மெண்ட்டுக்கு. வேலையெல்லாம் முடிச்சுன்னு பார்த்தாக்கா யாரோ ஃப்ரெஷ் பேட்ச் ஆஃப் குதிரை சாணி போட்டு போயிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக போய் பிக்கப் பண்ணின்னு போகணும். எங்க எனக்கு நிறைய தேவைப்படுது. So I have a plan. காரை போய் உள்ளே இங்கே சைட்லேயே விட்டு போய் இதுலேருந்து ஒரு பிளாஸ்டிக் பேக்கெல்லாம் எடுத்துன்னு வந்து நல்லா காரில் ரொப்பி எடுத்துன்னு போகலான்னு. எல்லாம் எடுத்துன்னு போயிட்டு அப்புறமா காட்டுறேன் இருங்க. சாணி அள்ளுற வேலை இன்னைக்கு. ஒரு லோடு எடுத்துன்னு வந்துட்டேங்க. ஒரு இந்த பக்கத்து அலாட்மெண்ட் இருக்குது இல்லைங்களா, அங்கே அவங்களது வீல் பேரோ பாரோ பண்ணிட்டேன். அவங்க இருந்தில்ல, பட் பரவாயில்ல, we can share tools. So எல்லாத்தையும் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்துன்னு போய் வாபஸ் வச்சிடலான்னு பிளானு. ஒரு லோடு எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா ரொம்ப கஷ்டம் ஆச்சு எடுத்துன்னு வரப்போ. ஏன்னா வண்டி ஓடவே மாட்டேங்குதுன்னு பார்த்தாக்கா வீல் கம்ப்ளீட்லி டேமேஜ் ஆகிட்டுருக்குங்க. ஸோ அதுதான், அது ஒரு லோடோட நிறுத்திடலான்னு இருக்கேன். ஒரு வீல் பேரோ வாங்கினோங்க, நல்ல டூல் அது. ஸோ இந்த பிளாஸ்டிக் பேக்ஸ் எல்லாம் இருக்குது இப்போ. இதில் ரொப்பின்னு வரலான்னு இப்போத்துக்கு. 19 ஜூலைங்க, வென்ஸ்டே லன்ச் டைமில் வந்தேங்க. ரெடி பண்ணிட்டேன். இந்த பெட்டு க்ளீனாக கிளியர் பண்ணிவிட்டு நேற்று கொஞ்சம் நோண்டி, நேற்று நோண்டிட்டு போயிருந்தேன் கொஞ்சம் நைட்டு போகிறதுக்கு முன்னால். இப்போ வந்து க்ளீனாக எல்லாத்தையும் சமம் பண்ணி விட்டேன். அண்ட் இது இந்த ஏரியா கூட க்ளீனாக கார்ட்போர்ட் போட்டு மூடிட்டேன். ஸோ கார்ட்போர்டு எடுத்து அந்த பெட்டு உள்ளவே போட்டேன். அப்படியே இந்த தெரியுது பாருங்கள் கார்னரில். ஸோ இதுக்கு மேலே இப்போ கார்ட்போர்ட் போட்டு கொஞ்சம் பில்லுங்க போட்டு மூடுவேன். So there will be at least like 1 to 3 beds ready. இன்னும் ஒரு 1 வீக்கில் எதனா வச்சுட்டு நான் இந்தியாவுக்கு கிளம்பி போயிடலாம். வந்து ஒரு மாதத்தில் என்ன முளைச்சி இருந்துச்சுன்னா அதுவே மழை கிழ விழுந்து பார்க்கலாம். நல்ல வெயிலுங்க. நான் இன்னைக்கு வீட்டுக்காரம்மா சொல்லினே இருந்தாங்க, போகாத, அப்படியே ரொம்ப வெயிலாக இருக்குது, கருப்பாயிட போகிறேன். அதெல்லாம் பார்த்தா முடியுங்களா? ஒரிஜினல் கலர் இது. இதெல்லாம் இதுக்கு உன் மேலே இன்னும் கருப்பாகணுமா? வென்ஸ்டே ஈவினிங்க சேம் அப்படியே ஈவினிங் கூட எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தேங்க. இப்போ 8 மணி ஆயிடுச்சுங்க. எப்படி இருந்தாலும் சீக்கிரம் வரலான்னு இருந்தேன், பட் நிறைய வேலை இருந்துச்சு எனக்கு. So the main thing today is I got this.
இது என் கார் பூட் பாருங்கள், எவ்வளோ அசிங்கமாக இருக்குது பாருங்கள். வெறும் அலாட்மெண்ட் திங்ஸ் தான். நான் இங்கே ஓவர் நைட் எந்த டூல்ஸும் வைக்கிறதில்ல, திருட்டு பசங்க தூக்கின்னு போயிடுறாங்கன்னு. இது நான் யூஸ்வலி போட்டுன்னு வர சாண்டில், சம்மரில் யூஸ்வலி போடுவேன் இதை. And this is my allotment shoes, allotment footwear. அது எல்லாம் வச்சுன்னுக்கிறேன் பாருங்கள். எல்லாம் மெயின் ஐட்டம்ஸ் எல்லாம் இதில் தான் இருக்கும். But yeah, star of the show is this one. This is asparagus. வீட்டில் வளர்த்த ஆஸ்பராகஸ் இது நல்லா வளர்ந்துக்குதுங்க பாருங்க. இப்போ பார்த்தா தான் தெரியும், you will appreciate. Compare it with my fingers, like as big as my palm. So இது நட்டு வச்சிட்டோன்னா அவ்வளோதான். இதுக்கு மேலே I will not bother it. அதுவே வருஷம் வருஷம் வளரும். பட் 3 or 4 years ஆகிட்டு போடு I will have good asparagus. There is something else I got. இதில் sage, this one is sage here. போடுது பாருங்க பேர் சேஜ், ஒரகானோ. இது பேசில், பிக்சர் இருக்கும் அந்த சைடில். நெக்ஸ்ட் is lemon grass, அதுக்கு நெக்ஸ்ட் தைமு, அது ஆகிட்டு போய்ட்டு டேரகான். எல்லாம் இங்கே மெடிடரேனியன் ஸ்பைஸ்ன்னு இதெல்லாம். It's like usually இதெல்லாம் இல்லை, ஸ்பைஸ்ன்னு கூட இல்லை actually. Yeah, I'm saying the wrong word here. It's not actually spice, it's a herbs. நம்ம ஊர் கொத்தமல்லி, புதினா அந்த மாதிரி இதுங்க. ஸோ பேசில் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் ரொம்ப இஷ்டம். அது வந்துட்டு இங்கே இத்தாலியன் டிஷ்ஷஸில் பெஸ்தோன் பண்ணுவாங்க, அதில் பேசில் போடுவாங்க, நல்ல பேசில் அது. பக்கத்தில் லெமன் கிராஸ் கூட இஷ்டம். எல்லாம் யூஸ்வல் சைனீஸ் டிஷ், இல்லை மலேசியன் டிஷ்ஷஸ்ஸு, இந்தோனேஷியன் டிஷ்ஷஸ்லாம் நிறைய தாய் டிஷ்ஷு, இல்லை lemon grass will be like super. So most of them are hardy. Lemon grass is not that hardy, but you can once it is established it can grow after winter. But rest of them are all okay. Basil is semi hardy, but என்னன்னா it will grow enough and propagate enough, self propagating. அவரே புதினா மாதிரி வரும். ஆஸ்பரஸ் எல்லாம் நட்டுட்டேங்க. இது கஷ்டமாக தான் இருந்துச்சு, ஏன்னா நிறைய வீட்ஸ் இருந்துச்சு. இதெல்லாம் பாருங்கள், வீட்ஸ் பிச்சு போட்டேன். அப்புறம் கொஞ்சம் ஜென்ரல் க்ளீனப் எல்லாம் பண்ணி have planted it. நிறைய சீட்ஸுங்க இப்போ தான் முளை கட்டி வருது, அதையும் அப்படியே போட்டு விட்டேன். Like they can just develop வந்துடும். That's asparagus patch done. அவ்வளோதான். இன்னும் அதுங்களை வெறும் மெயின்டைன் பண்ணுறது தான். வீட்ஸுங்களை அப்பப்போ எடுத்து போட்டுன்னு தான் போதும், அதுவே நல்லா வளர்ந்துடும். ஸோ நெக்ஸ்ட் இதுதான். இது மதியானம் வந்து இப்போ கிளியர் பண்ணிட்டு போனாங்க. இது ஃபுல்லாக போட்டு மூடிட்டேன். ஸோ நான் கொஞ்சம் பில்லு போடலான்னுக்கிறேன். அதுக்கு next I have to look into getting some compost or manure போட்டு ஆக்சுவலி வின்டர் கிராப்ஸ் எல்லாம் வளர்க்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுறேன் இருங்க. இன்னும் கொஞ்சம் பில்லு போட்டு மூடிட்டாங்க. ஆக்சுவலி யோசித்து பார்த்தாக்கா அங்கே கூட பில்லு போட்டு அப்புறமா மென்யூர் போட்டிருந்தா நல்லாயிருக்கும்னு தோணுது. எனிவே அது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக பார்க்கலாம் இருங்க. இந்த ஏரியா நல்லா ஷேப் வந்துச்சுங்க. இப்போ took like 1.5 இயருங்க. So it was like this. From there I have got it to this. Only weekends and evenings வேலை பண்ணி அப்படியே பெருமையாக இருக்குங்க. நானே என்னையே ஷோல்டர் தட்டிக்கணும். ஒண்டியாக வீட்டிலேருந்து வந்தாங்க ஒரு 2 பேர், வந்து பார்த்தாங்க எவ்வளோ கஷ்டங்குதுன்னு. ஐயோயோ எப்படின்னா போடான்னு ஓட்டாங்க. அப்பப்போ வருவாங்க, எதனா ஓ இது இங்கே வை அது அங்கே வெயின்னு சொல்கிறதுக்கு வருவாங்க கரெக்டாக. அது ஆகிட்டு போட்டு சரி சரி இது பண்ணலாம், சரி இந்த வேலை பண்ண அந்த வேலை பண்ணணுன்னு நெக்ஸ்ட் டே வரமாட்டாங்க. அவ்வளோதான் போயிடுச்சு.
But you can't blame தம்ங்க, ரொம்ப வேலை தான். ஃபஸ்ட்டு டைம் அப்படியே இப்போ வந்து பார்க்குறப்போ it feels like a huge task. அதே தேர்ஸ்டே தாங்க, நல்ல சன்செட்டுங்க. ஆக்சுவலி இப்போ 9:30க்கு மேலே ஆயிடுச்சு டைமு. வேறு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் அங்கே கொடிங்கெல்லாம் நிறைய வளர்ந்துட்டு இருந்துச்சுங்க, அதுங்களெல்லாம் பிச்சு போட்டு வந்தேன். Main reason I'm trying to show here is this one. Beautiful அது பாருங்க. I don't think the camera is doing any justice to how beautiful this is. இங்கேயே நின்று இதையே பார்த்துன்னு உட்காந்துக்கலாமான்னு இருக்கு. பட் ஆல்ரெடி கொசு என்ன பிரியாணி மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கு. இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் ரத்தத்தை கூட உரியுதுங்க அப்படியே. இந்த ஊரில் கொசு இருக்குமோ இல்லையோன்னு தெரில, but something like that is actually buzzing around and then I can feel that prick into my skin. லைட்டெல்லாம் ஆன் ஆயிடுச்சு. So it is way beyond my time இப்போ. பட் இன்னும் பிரைட்டாக இருக்கிற மாதிரி காட்டுது நல்லா இது. But yeah, this moon is பியூட்டிஃபுல்ங்க. இன்னும் 2 நாள் மோஸ்ட்லி பௌர்ணமி இருக்கும் போல இருக்குது. இதே மாதிரி கிளியராக இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு க்ளீனாக காட்டுறேன். பௌர்ணமி டைமில் இவ்வளோ கிளியர் ஸ்கையில் சன் அது மூன் ரைஸ் ஆகுது பாருங்க, சூப்பர் பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. அப்படியே நின்று என்ஜாய் பண்ணிட்டு போவேன் நான். Usually I'm the last, but அதே மாதிரி தான் இன்றைக்கும். ஃப்ரைடே ஈவினிங்கு 19th July. பாருங்கள் எவ்வளோ சாணி போட்டு போய்க்கிறாங்க பாருங்கள், குதிரை சாணி. ஸோ இதை கலெக்ட் பண்ணிட்டு தான் வந்தேன். எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் இது கொடுத்தாரு, வீல் பேரோ. அவர்கிட்ட வந்து வாங்கி எவ்வளோவாவது அவ்வளோ மூவ் பண்ணலான்னு தான். இப்போ பார்க்கலாம் இருங்க, வேலையை முடிச்சிட்டேன். So and it is still like 7:30. So still have like 1.5 hour of good light. ஒரே வெயிலுங்க, அதுக்கு தான் மத்தியானம் வர முடியல. மத்தியானம் வந்து பண்ணலான்னு இருந்தேன் இந்த வேலையை, but it was like very very hot. Heat wave declare பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே அவ்வளோ கூட ஒன்றும் இல்லைங்க, வெறும் 31 டிகிரிஸ் மேக்ஸிமம் இங்கே இன்றைக்கி. அப்போவே ஹீட் வேவ் டிக்ளேர் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஹெல்த் வார்னிங்ஸ் எல்லாம் இஷ்யூ பண்ணிட்டாங்க. எனிவே வந்த வேலையை முடிக்கலாங்க. எல்லாம் இதை மூவ் பண்ணிட்டு அப்புறமா காட்டுறேங்க. பாருங்க, நல்லா இதில் ஒரு 4 லோடு ஓட்டியிருக்கிறாங்க இந்த இதில், இந்த வீல் பாரோவில். ஸோ நல்லா ஆல்மோஸ்ட் மூடி வந்துச்சு. இது இன்னும் கொஞ்சம் லைக் தண்ணி மழைலாம் விழ விழ இன்னும் உள்ளே போகும். ஸோ இன்னும் ப்ராபப்ளி ஒரு 2 ரவுண்டு லோடு அடிச்சுட்டு மேலே இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக லோடு பண்ணிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டோன்னா, ஆக்சுவலி இப்போ தண்ணி ஊற்றி பார்க்குறேன் கரெக்டாக எப்படி போகுதுன்னு. கொஞ்சம் அமுன்ன உடனே நல்லா சரியாயிடும். அப்புறமா அதாயிட்டு பாடு ஒரு இன்ச்சுக்கு இது போட்டாக்கா காம்போஸ்ட் போட்டால் போதும். We can start growing everything. கரெக்டாக இருக்குது பாருங்க. நெக்ஸ்ட்டு நான் அடுத்த பிளான் என்னென்னா, இதெல்லாம் ரெடி ஆகிட்டு பாடு இங்கே டபுள் லென்த்து போடலான்க்கிறேன். அது மட்டும் ஃபுல் லென்த் வர மாதிரி 2 டபுள் லென்த் டபுள் ஹைட்டு, இந்த மாதிரி டபுள் ஹைட்டு டபுள் லென்த்து போட்டு ஒரே ஒரு சிங்கிள் பீஸ் இங்கேருந்து இது மட்டும். That probably can be my again my second brassica cage. அது ஒரு கேஜ் இருக்கிற மாதிரி செகண்ட் பிராசிகா கேஜ் இங்கே போடலாம். ஏன்னா பிராசிகாஸ் தான் நல்லா வளருதுங்க இங்கே, அண்ட் ரூட் வெஜிடபிள்ஸ் கூட. But anyway it looks good, it looks neat actually. இப்போ அதுக்கு கொஞ்சம் இந்த இதெல்லாம் கிளியர் பண்ணிட்டேன்னா it look neater. But approach எல்லாம் நல்லா இருக்குங்க. இந்த வீல் பேரோ இந்த சந்தில் எடுத்துன்னு போய் அங்கே கொட்டுறதுக்கு, தண்ணி ஊற்றுறதுக்கு, க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாம் சகதாக இருக்குது.
I think இன்னைக்கு சாணி அள்ளுறது இனி டாஸ்க் இனியோட முடிஞ்சிச்சு போல இருக்குது. மோஸ்ட்லி அது ஒரு பெருசு பண்ணலான்ங்கிறேன் இல்லைங்களா? மோஸ்ட்லி அது I try to do it before I go to vacation. ஏன்னா ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் இந்தியாவில் இருக்கிறப்ப நல்லா க்யூர் ஆகும். They will rot well. Manure அப்படியே மென்யூர் டேரெக்டாக யூஸ் பண்ணக்கூடாது. You should always get a well rotted manure and then things grow well. Right, I don't think I'll give you another update after the last load is done. So Friday இன்னைக்கு அவ்வளோதாங்க. நாளைக்கு நிறைய பிளான்ஸ் இருக்குங்க. இந்தியாவுக்கு போகிற ஜோஷில் நிறைய ஷாப்பிங் எல்லாம் பண்ண மாதிரி இருக்குது. இன்னும் 2 வீக்ஸில் இந்தியா கிளம்பணும். 2 வீக்ஸில் 1.5 வீக்ஸ் அவ்வளோதான். உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது விடுங்க. நான் இப்போ இந்த வீடியோஸ் எல்லாம் நான் ஆல்மோஸ்ட் 3 மந்த்ஸ் ஆகிட்டு பட டிலேல தான் போட்டுனுப்பேன். I have basically recorded 3 months of videos. இன்னும் போஸ்ட் ப்ராசஸ் எல்லாம் பண்ணலங்க, எதுவும் அப்படியே வச்சுட்டு இருக்கேன். But if you guys are seeing this thing, that means I have basically generated 3 months worth of videos, which is okay. I might have should have done a very good job to sit and edit all those videos. இட்டாச்சுங்க. As a last task I did this. ஒரு கடைசியாக ஒரு பேக் ஆஃப் காம்போஸ்ட் வச்சுருந்தேன். அதை இந்த டபுள் இது மேலே போட்டேன், டபுள் பெட் மேலே. ஒரு 2 மழை பேஞ்சிச்சுன்னா நல்லா அப்படியே பவுன்ஸ் ஆகுதுங்க. உள்ளே இருக்கிற வெறும் பில்லு தான் இல்லைங்களா உள்ள, ஸோ அதில் நல்லா பவுன்ஸ் ஆகுது.